சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் அதிகாரம் இரண்டு, கேள்வி எண் ஒன்று. தேவன் ஏழாம் நாளில் என்ன செய்தார்? தேவன் ஏழாம் நாளில் என்ன செய்தார்? ஏ மிருகங்களை உருவாக்கினார். ஏ மிருகங்களை உருவாக்கினார். பி ஆதாமையும் ஏவாளையும் உருவாக்கினார். பி ஆதாமையும் ஏவாளையும் உருவாக்கினார். சி பறவைகளை உருவாக்கினார். சி பறவைகளை உருவாக்கினார். டி தேவன் அதிலே ஓய்ந்திருந்தார். டி தேவன் அதிலே ஓய்ந்திருந்தார். கேள்வி எண் இரண்டு. தேவன் ஆதாமை எங்கு வைத்தார்? தேவன் ஆதாமை எங்கு வைத்தார்? ஏ கானான், பி ஏதேன் தோட்டம், சி எரிகோ, டி சியோன். கேள்வி எண் மூன்று. தேவன் எதற்காக ஆதாமை ஏதேன் தோட்டத்தில் வைத்தார்? தேவன் எதற்காக ஆதாமை ஏதேன் தோட்டத்தில் வைத்தார்? ஏ ஆலயம் கட்டுவதற்கு, பி தேவதூதர்களுக்கு பெயர் வைக்க, சி பண்படுத்தவும் காக்கவும், டி மிருகங்களை நேசிக்கவும். கேள்வி எண் நான்கு. தேவன் தோட்டத்தின் நடுவில் வைத்த இரண்டு மரங்கள் எவை? தேவன் தோட்டத்தின் நடுவில் வைத்த இரண்டு மரங்கள் எவை? ஜீவ விருட்சமும் நன்மை தீமை அறியும் விருட்சமும், அத்தி மரமும் ஒலிவ மரமும், அறிவு மரமும் ஞான மரமும், தேவதாரு மரமும் பேரீச்சை மரமும். கேள்வி எண் ஐந்து. தேவன் ஆதாமை உருவாக்க எதை பயன்படுத்தினார்? தேவன் ஆதாமை உருவாக்க எதை பயன்படுத்தினார்? களிமண், பூமியின் மண், நீர், மரம். களிமண், பூமியின் மண், நீர், மரம். கேள்வி எண் ஆறு. முதலில் நல்லது அல்ல என்று தேவன் எதை அறிவித்தார்? முதலில் நல்லது அல்ல என்று தேவன் எதை அறிவித்தார்? ஆழத்தின் மேல் இருள் இருந்ததை, மிருகங்களை உண்டாக்கினதை, மனிதன் தனிமையாக இருப்பதை, மனிதனை உருவாக்கினதை குறித்து. தேவன் ஏவாளை எதற்காக உண்டாக்கினார்? தேவன் ஏவாளை எதற்காக உண்டாக்கினார்? ஆதாம் தேவனிடத்தில் கேட்டதால், பி மிருகங்கள் அவனுக்கு பொருத்தமில்லாததால், சி ஆதாமின் விருப்பத்தை நிறைவேற்ற, டி ஏற்ற துணையை ஆதாமிற்குண்டாக்க.
கேள்வி எண் எட்டு, ஆதாம் ஏவாளை பார்த்து முதல் முதலில் என்ன சொன்னான்? ஆதாம் ஏவாளை பார்த்து முதல் முதலில் என்ன சொன்னான்? இவள் அனைவருக்கும் தாயானவள். ஏ. பி. இவள் என் வேலைக்காரி. சி. இவள் மனுஷி என்றெண்ணப்படுவாள். டி. இவள் ஸ்திரீ என்று அழைக்கப்படுவாள். கேள்வி எண் ஒன்பது, புருஷன் எவ்விதமாய் இருப்பான் என்று வேதம் சொல்கிறது? புருஷன் எவ்விதமாய் இருப்பான் என்று வேதம் சொல்கிறது? தகப்பனையும் தாயையும் விட்டு மனைவியோடு இசைந்திருப்பான். பி. பெற்றோர்களோடு வாழ்பவனாக இருப்பான். சி. மனைவியை விட்டு தனியாக இருப்பான். டி. பல பெண்களை திருமணம் செய்து கொள்வான். கேள்வி எண் பத்து, ஆதாமும் ஏவாளும் நிர்வாணிகளாக இருந்ததினால் ஏ. தனித்தனியாக வாழ்ந்தார்கள். பி. வெட்கப்பட்டு வாழ்ந்தார்கள். சி. வெட்கப்படாதிருந்தார்கள். டி. குற்ற உணர்வுடன் வாழ்ந்தார்கள். ஆதியாகமம் முதலாவது அதிகாரத்தின் பதில்கள். ஒன்று, தேவன் முதல் நாளில் எதை சிருஷ்டித்தார்? பி. ஒளி. கேள்வி எண் இரண்டு, தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்பதற்கு முன் பூமி எவ்விதம் இருந்தது? பதில் பி. ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்தது. கேள்வி எண் மூன்று, தேவன் இரண்டாம் நாளில் எதை சிருஷ்டித்தார்? ஏ. ஆகாயமும் தண்ணீர் பிரிதலும். கேள்வி எண் நான்கு, தேவன் மூன்றாம் நாளில் எதை சிருஷ்டித்தார்? ஏ. வெட்டாந்தரை, சமுத்திரம், தாவரங்கள். கேள்வி எண் ஐந்து, தேவன் நாலாம் நாளில் எதை சிருஷ்டித்தார்? பதில் சி. சூரியன், நிலவு. கேள்வி எண் ஆறு, தேவன் ஐந்தாம் நாளில் எதை சிருஷ்டித்தார்? சி. மீன்களும் பறவைகளும். கேள்வி எண் ஏழு, தேவன் ஆறாம் நாளில் எதை சிருஷ்டித்தார்? பதில் சி. மனிதர்கள், மிருகங்கள். கேள்வி எண் எட்டு, தேவன் எதை பார்த்து அல்லது யாரை பார்த்து பலுகி பெருகுங்கள் என்று சொன்னார்? பி. மனிதர்கள். கேள்வி எண் ஒன்பது, தேவன் யாரை அல்லது எதை ஆசீர்வதித்தார்? சி. மனிதர்கள். கேள்வி எண் பத்து, கடைசியாக தேவன் உண்டாக்கினவைகளை எவ்விதம் பார்த்தார்?
பி மிகவும் நன்றாக இருந்தது. இந்த ஆதியாகமம் முதலாவது அதிகாரத்திற்கு பத்து கேள்விகளுக்கும் சரியாய் பத்து பதில்களை அனுப்பினவர்கள் Sister Jhansi Jacob Trichy, Doctor Agnes Stephenson Tirunelveli, Missus Santha Devanesan Salem, Sister Arasammal Rajagopal Tiruchendur, Sister Shanthi Tiruppur, Brother Chandru Salem, Sister Naina Elizabeth Chennai. பத்து கேள்விகளுக்கும் சரியான பத்து பதில்களை எழுதின அருமையான வாசகர்களுக்கு என் வாழ்த்துதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அநேகர் கலந்து கொண்டவர்களில் ஒரே ஒரு தவறு மாத்திரம் அல்லது ரெண்டு மேக்சிமம், மற்றபடி எல்லாமே சரியாக எழுதியிருந்தார்கள். ஒருவேளை அவர்கள் எழுதின பொழுது அந்த எண் கூட சரியாக தவறாக குறிக்கப்பட்டிருக்கலாம் கூட என்று நினைக்கிறேன். அப்போ இந்த எண்களை சரியாக தவறால் தவறில்லாதபடிக்கு பார்த்து நீங்கள் எழுதுங்கள். ஒரு முறைக்கு இரண்டு முறை நீங்கள் அதை செக் பண்ணிவிட்டு அனுப்புங்க. ஆகவே நீங்கள் இவ்விதமாக அநேகர் இந்த கேள்வி பதில் பங்கு பெற்று முயற்சி செய்து எழுதின உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் வழக்கமாக இரண்டு நாளுக்கு ஒரு முறை இந்த வேதாகம கேள்வி பதிலானது இருக்கும். அடுத்த கேள்வி பதில் ஐந்தாம் தேதி, பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி, அதாவது புதன்கிழமை. ஆகவே நீங்கள் தயவு செய்து இந்த கேள்வி பதில்களை நான்காம் தேதி இரவு ஒன்பது மணிக்கு முன்பாக அனுப்பிவிடுவீர்களால் நலமாக இருக்கும். உங்களில் அநேகர் ஆர்வத்தோடு பங்கு பெறுகிறீர்கள். நீங்கள் இவ்விதம் பதில் கூறுவது மாத்திரமல்ல, அதை குறித்து நீங்கள் சிந்தித்து பாருங்கள். என்று கேட்டால் நாம் முக்கியமாக இந்த வேதத்தினுடைய ஒவ்வொரு அதிகாரத்தின் முக்கியமான சில பகுதிகளை மையப்படுத்தி நாம் கேள்விகளை அமைத்து கொடுக்கிறோம். நிச்சயமாக இவைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அநேக சத்தியங்களை கற்றுக்கொள்வதற்கும் இது ஏதுவாக இருக்கும். மறந்துவிட வேணாம், ஒவ்வொரு அதிகாரத்திலும் பத்து கேள்விகளை நாம் கொடுப்போம். இந்த பத்து கேள்விகளுக்கான அந்த multiple choice A B C D என்ற அந்த பதிலை நீங்கள் nine eight four two seven six seven one eight four என்ற வாட்ஸ்அப்பிற்கு வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பும்படி தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் நேரடியாக வாட்ஸ்அப்பில் டைப் செய்து அனுப்பலாம், அல்லது நீங்கள் ஒரு பேப்பரில் இந்த பதிலை எழுதி ஒன்று என்று சொன்னால் ஏ பி சி டி எது எதுவோ அதை உங்களில் அநேகர் நீங்கள் அதுமா பேப்பரிலும் எழுதி அனுப்பியிருக்கிறீர்கள், நல்லது. அது உங்களுக்கு சுலபமாகவும் இருக்க வாய்ப்புண்டு. ஒருவேளை டைப் செய்வதற்கு உங்களுக்கு சிரமமாக இருக்குமானால் அவ்விதமாகவும் செய்யலாம். ஆகவே நீங்கள் ஒவ்வொருவரும் தவறாமல் இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் உற்சாகப்படுத்துகிறேன். அது நிச்சயமாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்.
ஆகவே தயவுசெய்து நீங்கள் தொடர்ந்து இதை பின்பற்றுங்கள். சில சமயங்களில் அந்த ஸ்பெல்லிங் சிலது விட்டு போயிருக்கு இந்த நாளில், ஆனால் கூட அடுத்து வருகிற காலங்களில் அதை நாங்கள் சரிப்படுத்திக் கொள்வோம். உங்களுக்கு அறிமுகமான மற்றவர்களுக்கு கூட தெரிவியுங்கள். அவர்களும் கூட இதை படிக்கும் பொழுது அவர்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்க வாய்ப்புண்டு என்பது சந்தேகமில்லை. ஆகவே அதிகாரம் இரண்டுக்குண்டான பதில்களை நீங்கள் எழுதி தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குமானால் கூட nine eight four two seven six seven one eight four என்ற அந்த எண்ணுக்கு நீங்கள் தயவுசெய்து அனுப்புங்கள். மனதை விடனா ஒரு ஒன்று அல்லது ரெண்டு தவறுகள் செய்த நிமித்தமாக அந்த பத்துக்கு பத்து அவர்கள் வாங்க முடியவில்லை. ஆனாலும் கூட அவருடைய முயற்சியை பாராட்டுகிறேன். நீங்கள் தயவுசெய்து விட்டுவிடாத வேண்டாம். தொடர்ந்து நீங்கள் இதில் முயற்சி செய்து பங்கு பெறுங்கள்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.